ஹாய், இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு ஜெல்லி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். இந்த சம்மர் டைமுக்கு இது சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம அகர் அகர், அதாவது சைனா கிராஸ்ன்னு சொல்லுவோம், இதுக்கு பேர் kadalpasi ன்னு சொல்லுவோம். நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சைனா கிராஸை தான் இன்றைக்கி நான் ஒரு பவுலில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் தேவைக்கேற்ப நான் கொஞ்சம் சைனா கிராஸை போட்டுக்கிறேங்க. இது நல்லா கொதி வந்த அப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் கலக்கிக்கோங்க. நல்லா லிக்விட் ஃபார்ம் ஆன அப்புறம் நம்ம காய்ச்சி வச்ச ஒரு டம்ளர் பால், இதுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் போல் எடுத்திருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிட்டேன். போட்டுட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்புறம் அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம வீட்டில் ரெடி பண்ணோம் இல்லையா கஸ்டர்ட் பவுடர். ஸோ நீங்கள் கடையில் வாங்கி வச்சுருந்தாலும் ஓகே. அந்த பவுடரை நம்ம ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் இதில் சேர்த்துருக்கேங்க. டேஸ்ட்டுக்கும் சூப்பராக இருக்கும் இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறனால. இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம ஒரு போன வீடியோவில் போட்டிருந்தோம் பீட்ரூட் மால்ட் ரெடி பண்ணுறது எப்படின்ட்டு. அந்த பீட்ரூட் மால்ட் பவுட்ரு தான் கொஞ்சோண்டு நான் பிஞ்ச் போல் சேர்த்துருக்கேங்க, கலருக்காக மட்டும். ஸோ நல்லா நம்ம இதை பாலில் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருந்தேன். இந்த மாதிரி கட்டி கட்டியாக வராது. நான் வந்து அப்படியே சேர்த்தனால கொஞ்சம் கட்டி பிடிச்சிட்டு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துருந்தோன்னா டார்க்காக வந்திருக்கும். எனக்கு லைட் கலரே போதுமானன்றனால கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ இது நல்லா ஆறுனதும் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம இது போல் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. அந்த திப்பையெல்லாம் வந்து ஃபில்டரில் நின்றோம். இது போல் நம்மளுக்கு மிக்ஸ் ஆனது தனியாகவும் மிக்ஸ் ஆகாதது தனியாகவும் ஃபில்டரில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த நம்ம காய்ச்சி வச்ச இந்த பாலை வந்து நல்லா ஆறணுங்க. சூடாக ஒரு ஃப்ரூட்டில் ஊற்றக்கூடாது. இப்போ நான் பப்பாளி பழம் இப்படி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த காய்ச்சி வச்சு இந்த மிக்சடை வந்து இதில் நான் ஊற்றுறேங்க. சின்ன பவுல் ஒன்று வச்சு கீழே ஊற்றுங்க. ஏன்னா அப்போ தான் பப்பாளி பழம் நிற்கும். ஸோ பப்பாளி பழத்தோட ஷேப் வந்து நிற்காது ஒரு பிளேட்டில். கீழே சரியாமல் இருக்கிறதுக்காக பேலன்ஸ்க்கு ஒரு பவுல் வச்சுக்கோங்க.
இப்போது நான் ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட ஆற விட்டுட்டேங்க. பாருங்கள், நல்லா அது வந்து பிடிச்சிட்டு டைட்டாக. ஸோ இப்போ இந்த ஜெல்லியை நம்ம வந்து அழகாக ஸ்லைஸ் போட்டு சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கு நான் மிச்சம் பாலை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட்டில் ஊற்றிக்கிட்டேன். என் பாப்பா ஆசைப்பட்டா நான் கட் பண்ணோன்ட்டு ஓகேன்னு கொடுத்தேன். பாருங்கள், நம்ம எந்த ஒரு அடிஷ்னல் கலர் சேர்த்தா அது உடம்புக்கு கேடு தாங்க விளைவிக்கும். அதனால் நம்ம வீட்டில் ரெடி பண்ணதை வச்சியே இன்றைக்கி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இந்த ரெசிப்பியை. நீங்கள் உங்கள் கலர் எந்த தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கலர் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. பப்பாளி பழம் சாப்பிடாதவங்க கூட இந்த ஜெல்லியாக இப்படி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பப்பாளி பழம் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான பப்பாளி ஜெல்லி ரெடி ஆயிட்டுங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது பார்க்கும்போதே நல்லா இருக்கே, என்னவோ வித்தியாசமாக கேக்கு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. ஸோ பெரியவங்க கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு சுவை நல்லா இருந்ததுங்க. ஸோ இது போல் நீங்கள் வெயில் டைமில் ரெடி பண்ணி சாப்பிட்றனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ஆரோக்கியமும் கூட. நோன்பு வைக்கிறவங்களுக்கும் இது நல்லா ஒரு ஹெல்த்தியான குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டும் கூட. ஸோ பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஹெல்த்தியான நம்மளுக்கு பப்பாயா ஜெல்லி ரெடி ஆயிட்டு. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye.